வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. இப்பதான் தெளிஞ்சிருக்கு போல இருக்கு ஒருத்தருக்கு. தெளிஞ்சிருக்கா, இல்லைன்னா இப்பதான் விடிஞ்சிருக்கா, இல்லைன்னா இப்பதான் அவர் தூக்கத்திலிருந்து எந்திரிச்சிருக்காரா அப்படின்ற மாதிரி ஒரு நபர், ஒரு மனிதர், ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு நடிகர். நான் யாரை பத்தி சொல்ல போறேன்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இந்த சூசகமான விஷயங்கள்லாம் வேணாம். அவர் நடிகர் vijay இப்பதான் தூக்கத்திலேருந்து ஏஞ்சி வந்த மாதிரி ஏதோ இல்லாத ஒரு ரகசியத்தை புதுசா சொல்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. அது என்ன மேட்ரு அப்படின்னா, இந்த SIR பத்தி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அப்பாடா, இப்போவாது இந்த மனுஷன் SIR பத்தி பேசிட்டாரே அப்படின்னு நம்மலாம் நினைச்சோம். அப்படிதாங்க நினைச்சோம். ஆனா அதுல பேசுனதுல உருப்படியா ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரான்னா ஒண்ணுமே கிடையாதுங்க. SIR ரொம்ப முக்கியம், கரெக்டு. SIR ரொம்ப முக்கியம். SIR முக்கியமா? SIR முக்கியமான்னு கேட்கிறேன். திருத்தம் பண்ணலாம், தப்பு இல்லை. யார் இல்லை, யார் இருக்காங்க, யார் செத்து போயிட்டாங்க, யாரை ஆட் பண்ண போறாங்க, எத்தனை பேர் இருக்காங்க, இருக்கிறவங்க அங்கதான் இருக்காங்களா, இடம் மாறிட்டாங்களா, இந்த மாற்றங்களை செய்வது காலங்காலமாக ரெகுலரா வந்து எலெக்ஷன் கமிஷன் செய்யணும் நிச்சயமா. அது கரெக்ட், அது ப்ராப்ளம் இல்லை. ஆனா இந்த SIR இப்ப குறிப்பிட்டா இந்த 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 சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலை கொண்டு வரணும்னு சொல்லி இந்த SIR வந்து இதுல இருந்து அவங்க என்ன பண்ண போறாங்கன்னா, எவ்வளவு பேரை நீக்க போறாங்க, எவ்வளவு பேரை வந்து சேர்க்க போறாங்க அப்படின்றது புரியாத புதிரா இருக்கு. இன்னொரு விஷயம், நிஜமாவே இந்த SIR குறித்ததான அனௌன்ஸ்மெண்ட் வந்த பிறகு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த 6.5 கோடி பேருக்கு, கிட்டத்தட்ட 6.5 கோடி பேர் வாக்காளர்களா இருக்கிறாங்கன்னு கடந்த முறை சொல்ல அந்த விஷயத்துல அந்த 6.5 கோடி பேர் பேசிக்கிட்டு இருக்க நான், பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க, உங்களை சுற்றி இருக்கிறவர்கள், சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, நண்பர்கள், தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா வாக்காளர்கள், ஜாதி கடந்து, மதம் கடந்து, கட்சி கடந்து, எல்லாத்தையும் கடந்து எல்லா வாக்காளர்களுடைய அந்த வாக்குரிமையும் ஃப்ரீஸ் பண்ணப்பட்டிருக்கு. அது வந்து வாக்கு இருக்கா இல்லையான்னு தெரியாத நிலைமையில ஹைடன் பண்ணப்பட்டிருக்கு, மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அப்ப நம்ம வாக்கு இருக்கா இல்லையான்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இப்ப அந்த SIR படிவத்தை வீடு வீடா கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த படிவத்தை வாங்கி நீங்க ஃபில்அப் பண்ணி கரெக்டா ஆவணங்களோட நீங்க கொடுக்கணும் அப்படின்லாம் நிறைய நிறைய அரசாங்கம் சொல்லுது. முதலமைச்சர் போட்டிருக்காரு, தேர்தல் கமிஷன் வெளியிட்டிருக்கு, தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கு, இப்படி பல பேர் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க, பல இடங்கள்ல பல விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்கன்னு சொன்னா கூட, இந்த SIR குறித்தான புரிதலோடு பேசுறவங்க தான் கரெக்டா கன்வே பண்ண முடியும். இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். நம்ம இந்த vijay இருக்கார் இல்லையா, இந்த தற்குறி vijay, தமிழக வெற்றி கழகம், ஓ நான் அப்படி சொல்லிட்டேனா, தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் vijay, இவர் ஒரு வீடியோ போட்டிருக்காருல, அந்த வீடியோல அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, SIR படிவத்தை நீங்க நிரப்பி கொடுங்க, அப்படி கொடுக்கறது ரொம்ப முக்கியம், ஜென்சி கூட்டம் உங்க ஓட்டு ரொம்ப முக்கியம், நம்முடைய ஓட்டு ரொம்ப முக்கியம், இந்த நாட்டுக்கு வந்து இந்த ஓட்டு ரொம்ப முக்கியம், வீட்டு ஓட்டை எப்படி மாத்தணுமோ அதை மாதிரி நாட்டை வந்து மாத்தணும்னா ஓட்டு போடுங்க அப்படின்னு பஞ்செல்லாம் பேசியிருக்காரு. இந்த பஞ்சு பேசியும் பிரயோஜனம் இல்லையாப்பா, நீ பேசுனதே தப்பா சொல்லி கொடுத்துருக்கியே. என்ன தப்பா சொல்லி கொடுத்துருக்காரு? கரெக்டா தானே பேசுறாரு. பல பேர் சொல்றாங்க, vijay வந்து எவ்வளவு அழகாக தெளிவாக ஃபார்ம் 6 பத்தி எல்லாம் பேசியிருக்காரு, எவ்வளவு நிதானமா ரொம்ப பொறுமையா வழக்கம் போல கத்தாம பஞ்ச் டைலாக் எல்லாம் பேசாம இப்படி ரொம்ப பொறுமையா பேசியிருக்காருன்னா நிறைய பேர் பாராட்டுறாங்க. சரி, பாராட்டுறவங்க பாராட்டிட்டு போட்டோம், அது பிரச்சனை இல்லை. நம்மளும் அவரை பாராட்டுறதை தாண்டி அவர் சொன்ன அந்த விஷயத்துல அந்த சின்ன தப்பு அவரு நினைச்சிட்டு இருக்காரு, சின்ன தப்புலாம் கிடையாது, பெரிய தப்பு இதுதான். இதனாலதான் இந்த கும்பலையே தலைவனே சரியில்லைன்னா தொண்டன் எப்படி இருப்பான்? அவன் தொண்டனும் கிடையாது, ரசிக குஞ்சுமணி. அதை என்ன செய்யறது நம்ம? இது தற்குறி தலைவன் நம்ம ஏன் சொல்றோம்னா, சொல்லி கொடுக்குற விஷயத்த கூட உருப்படியா சொல்ல, சரி தெரிஞ்சுக்கிட்டாவது பேசியா, யாரையாவது கேட்டாவது தெரிஞ்சுக்கணும்ல, கூட யாராவது விஷயம் தெரிஞ்சவங்களை கூட வச்சுக்கணும். இதுல என்ன ரிட்டையர்டு IPS officer இருக்காங்கன்றாங்க, IAS இருக்காருன்றாங்க, ஒருத்தர் வந்து VRS வாங்கிட்டு வந்த ஒரு IRS officer இருக்காரு. இவ்வளவு பேர் வந்து அரசு பதவிகள் இருந்தவங்க எல்லாம் இருந்தா கூட இந்த தற்குறிக்கு சரியா சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறீங்களப்பா, தப்பு தப்பா உளறிக்கிட்டு தெரியுதே. போட்ட வீடியோவை திருப்பி ஒரு வாட்டி நீங்க பார்த்து கேட்டு பாருங்களேன், பயங்கர வைரலா போயிருக்கு அந்த வீடியோ. அந்த வீடியோல என்ன சொல்றாரு, வாக்காளர் அடையாள அட்டையில இருக்கிற பேரும் ஸ்பெல்லிங்கும் நீங்க ஆதார் அட்டையில இருக்கிற பேரும் ஸ்பெல்லிங்கும் கரெக்டா இருந்தாதான் உங்களுடைய ஓட்டு வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்கு. எவ்வளவு பெரிய அபத்தம், எவ்வளவு பெரிய தப்பு. அந்த நீங்க வாக்காளர் அந்த கொடுத்த அந்த BLO officer கொடுத்த ஃபார்ம் இருக்குல்ல, அந்த ஃபார்ம் உங்ககிட்ட இருந்தா, நீங்க கொடுத்துட்டு இருந்தாலும் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருந்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இல்லைன்னா கையில வச்சிருக்கீங்கன்னா திருப்பி ஒரு வாட்டி பாருங்களேன். அதுல தெளிவாக மேலேயே யார் வாக்காளரோ அவங்க பேர் அதுல அவங்களே பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எலெக்ஷன் கமிஷனு பேரு அட்ரஸ் எல்லாத்தையும் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்கு. BLO officer பேரு அவங்களுடைய ஃபோன் நம்பர் அதுல பிரிண்ட் ஆயிருக்கு. எதுவுமே நாம எழுத வேண்டியதில்லை, அது ஆல்ரெடி பிரிண்ட் ஆயிருக்கு. நாம எழுத வேண்டியது என்ன, நம்முடைய டேட் ஆஃப் பர்த், நம்ம அம்மா பேரு, நம்முடைய அப்பா பேரு, நம்முடைய தொகுதி, அதுதான் முதல் காலத்துல எழுத வேண்டியது. முதல் காலத்துல ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து டேட் ஆஃப் பர்த். ரெண்டாம் இடத்துல இருக்கிறது என்னன்னா ஆதார் அட்டை எண் இருந்தா, விருப்பம் இருந்தா நீங்க அதுல எழுதுங்கன்னு சொல்லுது. நல்லா புரிஞ்சுங்க, ஆதார் அட்டை எண் உங்ககிட்ட இருந்தா, உங்களுக்கு விருப்பம் இருந்தா அதை அதுல எழுதுங்கன்னு சொல்லியிருக்கு. ஆனா இந்த தற்குறி vijay என்ன சொல்லி கொடுக்குது, ஆதார் அட்டையில இருக்கிற பேரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகாம ஓட்டர் ஐடியில் இருக்கிற பேரும் அந்த ஸ்பெல்லிங்கும் மேட்ச் ஆகலைன்னா உங்க ஓட்டே கிடைக்காதுன்னு. என்ன தற்குறித்தனம்!
தூக்கத்திலிருந்து ஏஞ்சி பேசுவான் தெரியுமா, உளருவான் பாரு, உளருவாயன், அந்த மாதிரி உளறி வச்சிருக்கு. நீங்க எப்படி இதை லிஸ்ட்ல எடுப்பீங்க? இதோட மட்டுமா விட்டுருச்சு. அடுத்த ஒரு உளறல் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா, இதுவே தப்பு. ஆதார் எண் விருப்பப்பட்டா கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆதார் எண்ணை நாங்க ஆதார் கார்டைய ஒரு ஆவணமா ஏத்துக்க மாட்டோம் எலெக்ஷன் கமிஷன் சொல்லிருச்சு. சுப்ரீம் கோர்ட்டு மண்டையிலே கொட்டின பிறகுதான், இவர் பாணியில நறுக்கு நறுக்குன்னு கொட்டின பிறகுதான் ஆதார போனா போது நாங்க நாம் கேவாசா வச்சுக்கிறோம், சேர்த்துக்கிறோம். அந்த ஆட்டத்துல விளையாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா பால் பொறிக்க போறதுக்கு ஒரு ஆள் இருக்கட்டும்பா, இருந்துட்டு போட்டோம், ஏ வாடா நீ விளையாடுறா அப்படின்னு சொல்லி சேர்த்துப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அவங்க கேட்ட ஆவணங்கள்லாம் வேற வேற. பாஸ்போர்ட் கொடு, கடவுச்சீட்டு கொடு, அதை கொடு, நீங்க பிறந்த தேதி பிறந்த சர்டிபிகேட்டை கொடு, உங்க அப்பா பிறந்த சர்டிபிகேட் கொடு. இப்போ நீங்க வந்து ஒரு 50 வயசை தாண்டிட்டீங்க அப்படின்னு வச்சுங்களேன், 40 வயசை தாண்டிட்டீங்கன்னா உங்க அப்பாவுக்கு ஒரு 70 வயசு இருக்கும், 80 வயசு இருக்கும். சில பேர் இருப்பாங்க, இல்லை இல்லாம கூட போயிருவாங்க, அவங்க இறந்து போயிருப்பாங்க. அவங்களுடைய பிறந்த தேதி, அவங்களுடைய பர்த் சர்டிபிகேட்லாம் நீங்க எடுக்க முடியுமா? நடைமுறைகளை ஒவ்வாத விஷயத்தை SIR மூலமாக இந்த ஒன்றிய அரசாங்கம் நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்குது. இதுதான் விஷயம். ஆனா சரி, அதையும் தாண்டி நம்ம பல்வேறு விஷயங்களை சொல்லிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன். இப்ப அந்த பிஎல்ஓ ஆபீசர்ஸ் பேர் இருக்கு, போன் நம்பர் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா அவங்ககிட்ட கேட்க போறீங்க, அவங்க உங்களுக்கு கைட் பண்ண போறாங்க, அவ்வளவுதான். இப்ப நான் வந்து எனக்கு வந்து அந்த ஃபார்மு 2 ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த 2 ஃபார்ம்ல அடித்தல் திருத்தல் இல்லாம நீங்க எழுதி கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஏன் அடிச்சு திருத்தல் எழுதுனா ஆகாதா? ஒத்துக்க மாட்டீங்களா? நம்ம ஃபார்ம் தானே, நம்ம தானே எழுதி கொடுக்குறோம். சரி, தப்பாயிருச்சுப்பா, அதை அடிச்சுட்டு வேற நம்பரை கரெக்டா எழுதி படிக்கும் போது தெளிவா எழுதுற மாதிரி அவ்வளவு பெரிய காலம் போட்டிருக்கீங்களா, எழுதி கொடுத்தா ஏன் வேணான்றீங்க அப்படின்னா, அடித்தல் திருத்தல் இருந்தாதான் நாங்க எடுத்துக்க மாட்டோம், இல்லாம கொடுக்கணும். அதுல ஒரு உள்குத்து இருக்குன்னு வச்சுங்களேன். பூரா தப்பா ஒரு மக்களை தசை திருப்பி ஒரு மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்தி, நீங்க உறவினர் பெயர்னு போட்டிருக்கு. உறவினர்னா யாரு? அப்பாவா, அம்மாவா, தாத்தாவா, பாட்டியா, சித்தப்பாவா, சித்தியா, அத்தையா, மாமனா, மச்சானா? எதுவுமே கிடையாது. எல்லாரும் உறவினர் தானே. ஏன்டா அப்படி போட்டிருக்கீங்க உறவினர்னு கேட்டீங்கன்னா பதில் கிடையாது. உங்களை குழப்பணும். முதல்ல உறவினர், அப்புறம் உறவின் முறை. உறவினர் வந்து உங்களுக்கு என்ன வேணும்? இது பெரிய குழப்பம். ஆனா அது ஒரு பெரிய குழப்பம்னா இல்லைங்க, ரொம்ப சாதாரணமா நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதையும் நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்ம் நீங்க வந்து இப்ப உங்க கையில இருந்தேன்னு எடுத்து பாருங்க. அந்த ஃபார்ம்ல முதல்ல வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எழுத வேண்டியது. ஆல்ரெடி உங்க பேர் அட்ரஸ்லாம் இருக்கும். டேட் ஆஃப் பர்த் எழுதுங்க. அடுத்து ஆதார் நம்பர் வேணும்னா எழுதுங்க, வேணாம்னா விட்டுருங்க. தற்கொலை vijay சொன்னதெல்லாம் கேட்டு நம்பாதீங்க. இதுக்கு ஒரு கன்றாவியும் தெரியல, தப்பா கைட் பண்ணுது, அதனால அதை விட்டுருங்க. அது தற்கொலைன்னு சொல்லிட்டேன் இல்லையா, அதை விட்டுருவோம். இந்த ஃபார்ம் நீங்க எழுதிட்டு கீழே பாத்தீங்கன்னா 2 பாக்ஸ் போட்டிருப்பாங்க.
அந்த ரெண்டு பாக்ஸ்ல ஃபர்ஸ்ட் பாக்ஸ், இப்ப நான் வந்து உங்களுக்கு வந்து ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் இருக்கு, அந்த ஃபார்மோட இடது பக்கத்துல இருக்கிற பாக்ஸ்ல அவங்க குறிப்பிட்டிருப்பாங்க, நீங்க வந்து முந்தைய SIR படிவத்துல உங்களுடைய பேர், பாகம், உங்க தொகுதியெல்லாம் இருந்தா அதை எழுதுங்கன்றாங்கல்ல, அது ஈஸியா கண்டுபிடிச்சிக்கலாம். பெரிய இதுக்காக பயங்கரமா மெனக்கெட்டு அப்படிலாம் யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க வந்து தேர்தல் கமிஷனுடைய வெப்சைட்குள்ள போனீங்கன்னா வருஷ வாரியா அதுல எல்லா டீட்டெயில் இருக்கு. அதுல நீங்க 2002 to 2005 அந்த காலகட்டத்துல உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையில உங்க பேர் இருக்கா, அந்த படிவத்துல இருக்கா, அவங்க பண்ண லிஸ்ட்ல இருக்கான்னா தெரிஞ்சிடும். நீங்க அதை ஈஸியா கண்டுபிடிச்சிக்கலாம். உங்களுடைய வீட்டு நம்பர், உங்க பேரு, உங்க பாகம் என்ன, உங்க வரிசை எண் எல்லாமே அதுல இருக்கும், உங்க தொகுதி இருக்கும். அதை நீங்க கண்டுபிடிச்சு ஈஸியா இதுல நீங்க ஃபில்அப் பண்ணிடலாம், பிரச்சனையே இல்லை. இருக்கா இல்லையான்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது ரைட் சைட்ல இருக்கிறது, அங்கதான் நிறைய பேருக்கு குழப்பம் வரும். அது என்ன அப்படின்னா, 87க்கு அப்புறம் பிறந்தவர்கள், 87க்கு முன்னாடி வந்து உங்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டையில இருக்கு, பேர் இருக்கு, 2002 5ல கடந்த SIR திருத்தத்துல இருந்துச்சுன்னா அதை நீங்க வந்து லெப்ட் சைட்ல எழுத போறீங்க. ரைட் சைட்ல 87க்கு பிறகு பிறந்தவருடைய அவங்களுக்கு அப்ப ஓட்டு இருந்திருக்காது இல்ல, அதுக்கப்புறம் தானே வந்திருப்பாங்க அவங்க. அப்ப அவங்க என்ன பண்ணணும்னா, அவங்களுடைய அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இந்த மாதிரி உறவு இவர்களுடைய பெயர், அந்த பேரும் அந்த அவருடைய வாக்காளர் அடையாள அட்டை எண்ணும் அந்த பாகமும் தொகுதியும் வரிசை எண்ணும் எழுதுனா போதும். அவ்வளவுதான், சிம்பிள். எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்கன்னா இது வந்து லெப்ட் சைட்ல எழுதுறவங்களுக்கு தான் சிரமமா இருக்கும். அவங்க தான் பாகம் எண் தேடிக்கிட்டு 2002ல இருந்தோமா இல்லையாலாம் யோசிக்கணும். இப்ப இருக்கிற அந்த ஜென்சி கூட்டம் எல்லாத்துக்குமே அவங்க அப்பாவுக்கு ஓட்டர் ஐடி இருக்கும், அம்மாவுக்கு ஓட்டர் ஐடி இருக்கும், அவங்க தாத்தாக்கு இருக்கும், இல்ல பாட்டிக்கு இருக்கும். அவங்க அப்பா யாராவது ஒருத்தருடைய ஓட்டர் ஐடி எழுதுனா போதும். எல்லாருடைய ஓட்டர் ஐடி எழுதணும் அவசியமே இல்லை. ஒருத்தருடைய ஓட்டர் ஐடி, அவங்க அப்பா யாரு. இப்ப நீங்க உதாரணத்துக்கு இப்ப என் பையன் எழுதுறான் அப்படின்னு ஒண்ணு பாத்தீங்கன்னா என்னுடைய ஓட்டர் ஐடி அவங்க மென்ஷன் பண்ண போறான். எங்க அப்பா பேர் என்னன்னு சொன்னா நான் சொல்ல போறேன். அவ்வளவுதான், சிம்பிள். ஸோ இப்போ எங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் சிக்கல். இப்போ எங்களை மாதிரி ஆட்களுக்கு என்ன வரும் அப்படின்னா, நான் வந்து எங்க அப்பா பேர், எங்க அப்பாவுடைய அப்பா பேர், தாத்தா பேர். ஸோ அவங்களுக்கு வந்து எங்க அப்பாவுக்கு ஓட்டர் ஐடி இருக்கா இல்லையா, அவங்களுடைய இப்ப ஏன்னா அவர் இறந்து ரொம்ப வருஷம் ஆகி போச்சு. அப்ப நான் வந்து அவருடைய பேரை நான் தேடி எடுக்கணும். அவரு நான் இப்ப சென்னையில இருக்கேன், அவர் வேற ஒரு ஊரு. அப்ப அங்க போய் அவருடைய எந்த தொகுதியில இருந்தாலும் நான் தேடி எடுக்கணும். இந்த மாதிரி நடைமுறை சிக்கல் நிறைய இருக்கும். ஆனா அதையெல்லாம் நம்ம தாண்டி கடந்து நம்ம 2002லயே நம்முடைய வாக்காளர் அடையாளத்திலேயே நம்ம பேர் இருக்கு, நம்ம வாகமன் இருக்கு, நம்ம எழுதி கொடுத்துட்டோம். இப்ப எல்லாருக்கும் அது இருக்கா இல்லையான்னு தெரியாது. இப்ப இது மாதிரியான குழப்பத்தை தெளிவுபடுத்துற வீடியோவா vijay போட்டிருந்தா பரவாயில்ல. மேலும் குழப்பத்தை ஏற்படுத்துற மாதிரி ஆதார எண்ணில் இருக்கிற மாதிரி, ஆதார் அட்டையில இருக்கிற மாதிரி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கணும், இந்த ஏழரையெல்லாம் கூட்டி குழப்பிருச்சு. அடுத்தது இன்னொன்னு சொன்னது, எப்ப வீடியோ போட்டாலும் திமுக அரசாங்கத்தை சுரண்டாம, அவங்ககிட்ட உரண்டை இழுக்காம, அவங்கள வந்து இழுத்துன்னு வந்து நீங்க வந்து பேசாம தூக்கமே வராது போல இருக்கு. மறுபடியும் சொல்லுது, நீங்க எல்லாம் திமுக அரசாங்கம் வந்து கொடுக்கறதே இல்லை, ஏன்னா அவங்க பிஎல்ஓ ஆபீசர்ஸ்லாம் அவங்க ஆளுங்க, அவங்க கூட போறவங்க எல்லாம் அவங்க ஆளுங்க, அதனால நம்முடைய ஆட்களா பார்த்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு பெரிய பகீர் குற்றச்சாட்டை பொத்தாம் பொதுவாக போற போக்குல சொல்லிட்டு போயிட்டார். இது பெரிய பெரிய குற்றச்சாட்டு. ஆனா இதுல உண்மையே இல்லை. எல்லா இடங்களிலும் பிஎல்ஓ ஆபீசர்ஸை யார் கண்ட்ரோல் பண்றாங்கன்னா தேர்தல் கமிஷன், அதுவும் ஒன்றிய அரசாங்கத்தோட தேர்தல் கமிஷன் தான். அவங்க கட்டுப்பாட்டுல தான் பிஎல்ஓ ஆபீசர்ஸ் வராங்க. வரவங்க யாரும் உனக்கு ஃபார்ம் தர மாட்டேன், நீ யாரு, நீ திமுக காரனா, நீ அதிமுக காரனா, நீ வந்து தாவேக்கா காரனா, அப்போ தாவேக்கானா உனக்கு ஃபார்ம் தர மாட்டேன்னு சொல்றதே இல்லை, சொல்ல முடியாது. இது அயோக்கியத்தனத்துடைய உச்சம். பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லணும். நீங்க எல்லா இடங்கள்லயும் என்ன நடக்குதுன்னா பிஎல்ஓ ஆபீசர்ஸ் போறாங்க, ஆனா அவர்களோடு அதிகமாக பயணப்படுறது திமுகவை சேர்ந்தவர்கள் தான். ஏன் போறாங்க அப்படின்னா இவங்களுக்கு தான் அந்த ஏரியால இருக்கிற யார் யாரெல்லாம் ஓட்டர்ஸ், யார் யாரெல்லாம் இருக்காங்க, யார் இறந்து போயிட்டாங்க, யார் ஷிஃப்ட் ஆயிட்டாங்க, யார் வந்து புதிதா வந்திருக்காங்க அப்படின்றது நிறைய தெரிஞ்சு வச்சிருக்காங்க. கிரவுண்ட் ஒர்க்ல அவங்க கிளியர் கட்டா இருக்காங்க. ஆக்சுவலா இதே மாதிரியான கட்டமைப்பு அதிமுக கிட்ட இருக்கு. ஆனா அதிமுக சார்ந்த யாரும் வரமாட்டேங்கிறாங்க, அல்லது யாரும் போக மாட்டேங்கிறாங்க. சில இடங்கள்ல அதிமுகவும் சேர்ந்து போகுது, நான் போகலன்னுலாம் சொல்லல, சில இடங்கள்ல அவங்களும் போறாங்க. ஆனா மருந்து கூட இந்த தற்குறி கும்பல், இந்த தவெக கும்பல், ஏன்னா இதுக்கு எதுவும் தெரியாது, தெரிஞ்சா தானேப்பா, இருந்தா தானே, வஞ்சனை வச்சுக்கிட்டா நாங்க சொல்றோம் அப்படின்ற மாதிரி இதுக்கு எதுவும் தெரியாது, யாரும் போகவும் இல்லை. சில இடங்கள் என்ன பண்றாங்கன்னா வீடு வீடாக பிஎல்ஓ ஆபீசர்ஸ் போறது இல்லை. ஒரு ஏரியாவுக்கு போறாங்க, அந்த ஏரியால எங்கேயோ ஒரு இடத்துல மெயினான ஒரு இடத்துல நின்னுக்கிறாங்க. அந்த ஏரியாவுக்கான அந்த ஹவுசிங் சொசைட்டிஸ் மாதிரி அந்த அந்த ஏரியால இருக்கிற அந்த ஹவுஸ் ஓனர்ஸ் அசோசியேஷன் மாதிரியான நபர்களை ஏதோ ஒரு அசோசியேஷனை கூப்பிட்டுக்கிறாங்க. ஏப்பா உங்களுக்கு சம்பந்தப்பட்ட வீட்டுல இருக்கிற எல்லாரையும் கூப்பிடுங்க, அவங்க எந்த கட்சிக்காரு, அவங்க எந்த மதத்துக்காரு, எந்த இனத்துக்காரு, எந்த மொழிக்காரு, இந்த கன்றாவிலாம் கிடையாதுங்க. உங்க அசோசியேஷனுக்கு எல்லா மெம்பரையும் கூப்பிடுங்க, நாங்க இங்க வந்திருக்கோம், என்கிட்ட ஃபார்ம் வாங்கிட்டு போக சொல்லுங்க. அவங்க எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, அங்க போய் அவங்க வாங்குறாங்க, ஃபில்அப் பண்ணி கொடுக்குறாங்க. சும்மா கொடுக்கறது இல்லைங்க. நீங்க உங்க ஃபார்மை கையில கொடுக்கும் போதே அந்த ஃபார்மை கொடுத்துட்டோன்றதுக்கான ஸ்கேன் பண்ணிக்கிறாங்க அந்த பிஎல்ஓ ஆபீசர்ஸ். திரும்ப நீங்க சப்மிட் பண்ணும்போது கையெழுத்து போட்டு ஒரு காப்பியை உங்ககிட்ட கொடுக்குறாங்க, ஒரு காப்பியை அவங்க வச்சுக்கிறாங்க. இதுதான் நடைமுறையில நடந்துகிட்டு இருக்கு. இது எதுவுமே தெரியாம தூங்கி எந்திரிச்சு இல்ல தெளிஞ்சு எந்த கன்றாவில ஏஞ்சி உட்காந்து ஒரு வீடியோவை போட்டுவிட்டு குழப்பிருக்கு. திமுக காரனா வந்து கொடுக்குறான், கூட போறான், ஏன் உன்னை போவானான்னு யாராவது சொன்னாங்களா? உன் ஆட்கள் யாருன்னா கூட போறதை தடுத்தாங்களா? யாராவது ஏதாவது நடந்திருக்கா? ஒரு கன்றாவி இல்லை. உனக்கு தெரியல, உங்க ஆட்கள் போறதில்லை. இதை தாண்டி வேற என்ன சொல்றது? இன்னொரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அடிப்படையில இவங்க ஏன் போறாங்க அப்படின்னா, அவர்களுக்கு இந்த தேர்தல் கமிஷன் மீது நம்பிக்கை இல்லாததுனால அவங்க வாட்ச் பண்ண போறாங்க. இது கரெக்டா இவங்க வந்து ஃபார்ம் வாங்குறாங்களா, ஃபில்அப் பண்றாங்களா, சேர்க்கிறாங்களா, எது எப்படி பண்ணாலும் தேர்தல் கமிஷன் மெகா மெகா ஒரு பெரிய ஒரு திட்டத்தை SIR மூலமாக நடத்துவதற்கு பிளான் பண்ணிடுச்சு. நம்ம 6.5 கோடி பேர் இருக்கோம். 6.5 கோடி பேர்ல கிட்டத்தட்ட பல லட்சம் வாக்குகளை நீக்குவதற்கு திட்டம் போட்டுருச்சு SIR. SIR மூலமாக ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசாங்கம், அமித்ஷா அரசாங்கம். அதே மாதிரி பல லட்சம் வாக்குகளை சேர்ப்பதற்கு பிளான் பண்ணிட்டாங்க. பீகார் வாக்காளர்கள் பல லட்சம் பேரை இந்த சிறப்பு திருத்த பட்டியலில் சேர்த்திருக்காங்க. பீகார்காரனுக்கு தனி ஒரு ஃபோல்டரே இருக்குங்க, அவர்களுக்கு தனி காலமே இருக்கு. நீ பீகார்காரனா, உனக்கு அந்த ஊர்ல எங்க இருந்தது ஓட்டுன்னு நீங்க போய் எலெக்ஷன் கமிஷன்ல தமிழ்நாடு வாக்காளர் அடையாள அந்த அந்த திருத்தத்துக்குள்ள போய் பாத்தீங்கன்னா இருக்கு. அந்த நம்பரை பாகத்தை அங்க எழுதி இங்க ஓட்டு போடுவதற்கு பிளான் வச்சுட்டாங்க. பிளான் அது நடந்துகிட்டு இருக்கு. அப்ப பீகார் வாக்காளருடைய வாக்கு, அதனாலதான் மோடி போய் பீகார்ல போய் தமிழர்கள் வந்து பீகாரிகளை அடிக்கிறாங்க, உடைக்கிறாங்கன்னு ஒரு நாட்டினுடைய பிரதமர், எல்லாருக்கும் பொதுவானவர், மகா கேவலமான கீழ்த்தரமான அரசியலை பண்ணியிருக்காரு. அதுதான் அங்க அசிங்க அரசியல் பண்ணாரு. அதை தாண்டி பீகார்ல என்ன நடந்ததுன்னு தெரியும், அது நம்ம பேசணும்னு தனி டிபேட்னு வச்சுங்களேன். தேர்தல் கமிஷன் வெற்றி பெற்றிருக்கிறது, அரசியல் கட்சிகள் வெற்றி பெறவில்லை, தேர்தல் கமிஷன் வெற்றி பெற்றிருக்கு. அவ்வளவுதான். இதுல இருந்து ஒன்று ஒத்த வரையில நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதுதான். இப்ப அதே மாதிரியான வேலையை நாங்க தமிழ்நாட்டிலும் செய்வோம்னு மோடி சொல்றாரு. தமிழ்நாட்டிலும் பீகார் போல நாங்கள் வெற்றி பெறுவோம்னு சொல்றாரு. எந்த நம்பிக்கையில சொல்றாரு? இங்க பாஜகவுக்கு ஒத்த ஓட்டு கூட உழறதில்லை, யாரு மேல குதிரை சவாரி பண்ணுது, எப்படி ஆட்சி பிடிப்பீங்க? இங்க உங்களுக்கு எந்த விதத்திலும் யாரும் உங்களுக்கு தாமரை மலர்றதே கிடையாது, மலரவே மலராது. இந்த லட்சணத்துல நாங்க ஜெயிப்போம்னு சொல்றாரு. எந்த நம்பிக்கைன்னு நீங்களே முடிவு பண்ணீங்களே. தேர்தல் கமிஷன் அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கு, கைப்பாவியா இருக்கு. தன்னாட்சி அமைப்புகள் வச்சு தானே ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க. இது போயிட்டு போட்டோம். அந்த SIRல இந்த குழப்பங்கள் எல்லாம் நிவர்த்தி பண்றது பெரிய விஷயம் இல்லை. ஆனா நீங்க கவனமா இருந்தீங்கன்னா நிச்சயமாக சரியான ஒரு விஷயத்தோடு நம்ம கொண்டு போக முடியும். எது எப்படி இருந்தாலும் மிஷினை நம்புகிறவர்கள் வாக்குச்சீட்டு முறையில வந்தாங்கன்னா அவர்கள் டெபாசிட் பறிபோவார்கள் என்பதுதான் முக்கியம். அதனால vijay பேசின விஷயத்துல, இந்த தற்குறி பேசின விஷயத்துல நீங்க பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. இந்த சொன்ன மாதிரி ஆதார் கண்டிப்பா இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்க உங்க வாக்காளர் அட்டையில என்ன இருக்கோ அந்த பேர், அந்த டேட் ஆஃப் பர்த், அந்த விஷயத்தை மட்டும் ஃபில்அப் பண்ணா போதும். மற்ற விஷயங்கள்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. இணையத்துல பல வீடியோக்கள், அதற்கான வீடியோக்கள் வந்திருக்கு. முதலமைச்சர் ரொம்ப அழகா அதை வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. தேர்தல் கமிஷன், தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. பல இடங்கள்ல அது இருக்கு. அதை பார்த்து முறையாக நீங்க அதை வந்து சரி பண்ணி கொடுத்துட்டாலே போதும். இருந்தாலும் மிக கவனமாக இருங்கள். வாக்கு என்பது மிக மிக முக்கியம். அந்த வாக்கை வச்சுதான் நம்ம அடுத்த கட்டத்தை நகர முடியும். ஏதோ வாக்குக்காக பேசலைங்க. இந்த வாக்கு இல்லை என்று மறுக்கப்பட்டால் நீங்க இந்தியரே இல்லை என்ற குடியுரிமை பிரச்சனையே வந்துடும். நீ இந்த நாட்டுக்காரனே கிடையாதுன்னு சொல்றதுக்கு பாஜக மோடி அரசாங்கம் ஏதோ ஒரு சதி திட்டம் பண்றாங்க. சதிக்கு ஆளாகாமல் மிக கவனமாக இருக்க வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.